என்னது பிக் பாஸ் டைட்டில் வின்னர்கூட லட்சுமிமேனன் ஜோடி சேர போறாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நியூஸை கேட்டதுமே எனக்கு தோணுச்சு. ஆக்ட்ரஸ் லக்ஷ்மி மேனன் அவர்கள் ஸ்கூல் படிக்கும் போதே தமிழ் சினிமால ஒரு முன்னணியில இருக்கக்கூடிய ஹீரோயினா வலம் வந்தாங்க. ஒரு கட்டத்துல திரும்பவும் ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சினிமால இருந்து கொஞ்சமா பிரேக் எடுத்திருந்தாங்க. காலேஜ் ஸ்டடீஸை முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பவும் தமிழ் சினிமாக்குள்ள வந்திருக்கக்கூடிய லக்ஷ்மி மேனன் அவருக்கு இப்போ முன்ன மாதிரியான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா அவர் திரும்பவும் ரீஎன்ட்ரியில ஹிட் கொடுக்கணும் அப்படின்னு பல ரசிகர்களும் அவருக்கு கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல பிக் பாஸ் சீசன் ஃபோரோட டைட்டில் வின்னர் aari அவர்களோட சேர்ந்து ஒரு படத்துல ஹீரோயினா பண்றதுக்காக அவங்க ஒப்பந்தமாகி இருக்காங்க. டைரக்டர் ராஜசேகர பாண்டியன் டைரக்ட் பண்ணக்கூடிய அந்த படத்தோட பூஜை ரீசெண்டா நடந்திருக்கு. அதனோட பிக்ஸுமே பயங்கரமா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. சந்திரமுகி டூ படத்துலயுமே இவங்களோட பெஸ்டான ஆக்டிங்கை கொடுத்திருப்பாங்க. இவங்க ரியலாவே ஒரு கிளாசிக்கல் டான்சர் அப்படிங்கறதால இந்த படத்துல வந்திருக்கக்கூடிய கிளாசிக்கல் டான்ஸ் எல்லாத்துலயுமே பயங்கரமா டான்ஸ் ஆடிருப்பாங்க. சினி இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹீரோயினோ ஒரு ஹீரோவோ ரொம்ப வருஷமா பல படங்கள் ஒன்னா சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள சில விஷயங்கள் என்னமோ இருக்கு அப்படின்னு கிசு கிசுக்கிறது வழக்கம். அந்த மாதிரி லக்ஷ்மி மேனன் அவங்களுடைய பேரு அதிகமா அடிபட்டது விஷால் அவர் கூட சேர்ந்துதான். இவ்வளவு ஏன் விஷால் அவர் கூட சேர்ந்து லக்ஷ்மி மேனனுக்கு திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிற வரைக்கும் பல செய்திகள் வெளியாயிட்டு இருந்தது. சில இடங்கள்ல சில படங்கள்ல லக்ஷ்மி மேனன் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நடிகர் விஷால் அவர்களே நேரடியா சிபாரிசு பண்றாரு அப்படிங்கிற செய்தியும் வெளியாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா தமிழ் சினிமால ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கக்கூடிய லக்ஷ்மி மேனன் அவருக்கு இந்த படம் எப்படிப்பட்ட வாய்ப்பு கொடுக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.